இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். எல்லாரும் சுதந்திரமாக ஜாலியாக கொண்டாடி இருப்பீங்க. ஒயின் ஷாப் மட்டும்தான் திறக்கலை, அது உங்களுக்கே தெரியும். நேற்றே கூட வாங்கி வச்சுருப்பீங்க. இன்றைக்கி ராத்திரி வரைக்கும் வச்சுருந்து குடித்து சந்தோஷமாக ஜாலியாக இருப்பீங்க. பொறாமையாக இருக்குங்க. நானும் ஆசையாக இருந்தேன், இன்றைக்கி ஃபுல்லாக இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடணும், நண்பர்களோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், கொடி ஏற்றணும், இப்படியெல்லாம் நிறைய ஆசை இருந்துச்சு. காலங்காத்தால் திடுதிப்புன்னு சைபர் கிரைம்லேருந்து ஒரு அலர்ட் வருது. உடனே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஆள் அனுப்புகிறாங்க, நம்ம தோழரை பிடிக்கத்தான். முகநூலில் கூட பார்த்துருக்கலாம், கோரா அப்படின்னு ஒரு ப்ரொஃபைல் வச்சுருப்பார். நிறைய செய்திகளை முகநூல் வழியாக தான் பரிமாறிக்குவார். நமக்கு பிடிச்ச நண்பரும் கூட. நிறைய நாள் அவரோடு சேர்ந்து ஊர் சுற்றியிருக்கேன். திடீர்னு இன்னைக்கு காலையில் வந்து அவரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னதும் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க. இப்படி இவங்களெல்லாம் கைது பண்ணும்போது நமக்கு ஒன்றும் பெருசாக தோணலை. தப்பு பண்ணுறான், தப்பாக வீடியோ போட்டிருக்கான், அதனால் கைது பண்ணுறாங்க அப்படின்னு அதை பெருசாக நம்ம மனசை பாதிக்கலை. ஆனால் முகநூலில் ஒரு செய்தி போட்டதுக்காக ஒரு எழுத்துப்பூர்வமாக அதை போட்டிருக்காரு. அதை படிச்சுட்டு உடனே வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்குது அப்படின்னா அது எவ்வளோ கொடூரமான செய்தியாக இருக்கும். காலங்காத்தால் எந்திரிச்சதும் ஒரு பதிவை போடுறாரு. பதிவை போட்டு முடித்ததும் காலை கடனை கழிச்சிட்டு நேராக பால் வாங்க போகிறாரு. பால் வாங்கிட்டு வீட்டுக்கு கூட வரல. வர வழியிலேயே போலீஸ் ஜீப் வந்து அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க, வாங்க ஸ்டேஷனுக்கு விசாரிக்கணும் அப்படின்னு. சரி, நம்ம சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க, சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க. அவங்களையெல்லாம் விடுதலை பண்ண சொல்லி யாருமே போராடலை. ஆனால் நம்ம தோழரை கைது பண்ணியிருக்காங்க. நம்ம கட்டாயம் போராட்டம் பண்ணணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளிசோறு மட்டும் கிண்ட சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தேன்.
புளியை கூட கரைச்சி முடிக்கல, அதுக்குள்ளே மறுபடியும் ஒரு ஃபோனு, தோழர் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு. ரொம்ப சங்கட்டமாக போச்சு. பால் வாங்கிறதுக்காக போன நம்ம தோழரை அங்கேருந்து அப்படியே தூக்கிட்டு போக பார்க்குறாங்க. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு ரொம்ப கண்ணியமாக பேசி வந்து துணியெல்லாம் மாற்றிட்டு அப்புறம் போயிருக்காரு. போய் ஒரு மணி நேரம் கூட இல்லை, ஒரு மணி நேரம் கூட வச்சிருக்கல. ஐயா நீங்கள் போயிட்டு வாங்க, தெரியாமல் உங்கள் வீட்டை தேடி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாரி சொல்லி அனுப்பி வச்சுருக்காங்க. காலங்காத்தால் ஒரு நாலு மணிக்கு இந்த செய்தியை போடுறாரு. ஏழு மணிக்கு வீட்டு முன்னாடி போலீஸ் நிற்கிது. அப்போது எந்த அளவுக்கு வலுவான வார்த்தைகளை சேர்த்து அவர் எழுதியிருப்பார். ஃபேஸ்புக்கில் சாதாரணமாக எழுதுறதுனாலேயே அவ்வளோ வேகமாக மூணு மணி நேரத்தில் வந்து கைது பண்ணுறாங்க, வீட்டை தேடி நேராக வராங்க அப்படின்னா அந்த வார்த்தையுடைய வீரியம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நாலு மணிக்கு போட்ட பதிவுக்கு ஏழு மணிக்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. எந்த அளவுக்கு வீரியமான வார்த்தைகளை அந்த முகநூலில் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக அதை அப்படியே வாசிக்கிறேன். இன்று இருப்பது நமது ஆட்சியா? அல்லவே அல்ல. நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்கு வரை வெள்ளையன் இருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு வரை வெள்ளையன் இருந்தான். பதினைந்தாம் தேதியிலிருந்து நம் ஆட்சி என்று பிரச்சாரம் செய்கிறார்கள். நான் சொல்வேன், இது நம் ஆட்சி அல்ல, வடநாட்டார் ஆட்சிதான் இன்று நடைபெறுவது என்று. வெள்ளைக்காரன் தனது சௌகரியத்துக்காக இந்தியா என்று பல நாட்டை ஒன்றாக்கி ஆண்டான். நம்முடைய பழக்க வழக்கங்கள் வேறு, வடநாட்டாராகிய அவர்கள் பழக்க வழக்கங்கள் வேறு. நம் கலை வேறு, அவர்கள் கலை வேறு. நம் பண்பு வேறு, அவர்கள் பண்பு வேறு. இப்படி இருக்கிற இரண்டையும் ஒரு நாடாக்கி அதிலே வடக்கத்தியாரே ஆண்டு கொண்டிருப்பது என்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? நமக்கு ஏன் ஒரு வடக்கத்தி காஷ்மீர் பிராமணர் பண்டித ஜவஹர்லால் பிரதம மந்திரியாய் இருக்க வேண்டும்? ஒரு சர்தார் பட்டேல் குஜராத்தி உதவி பிரதமராய் இருக்க வேண்டும்? ஏன் ஒரு ராஜேந்திர பிரசாத் ஒரு பீகாரி நமக்கு குடியரசுத் தலைவராக இருக்க வேண்டும்? இவர்களுக்கு அல்லது இவர்கள் முன்னோருக்கு ஆள தகுதி அனுபவம் உண்டு என்று யாராவது சொல்ல முடியுமா?
இந்த செய்தி எங்கிருந்து எடுத்திருக்கு அப்படின்னா, விடுதலை இதழில் ஐந்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கூடவே ஒரு ஹேஷ்டேக்கையும் போட்டிருக்காரு. துக்க நாள் தூக்க நாள், அனைவரும் நன்கு தூங்கி ஓய்வெடுக்க வாழ்த்துக்கள். கீழே ஒரு பெரியார் படம். அது கீழே நிறைய கமெண்டெல்லாம் வந்திருக்கு, மோசமான கமெண்டெல்லாம் வந்திருக்கு. அவங்களையெல்லாம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் விடுதலையில் வெளியான செய்தி இது, இந்த சுதந்திர தினத்தை பற்றி பெரியார் இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு பெரியார் சொன்ன வரிகளை எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்படியே பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காகவே நம்ம தோழரை காலங்காத்தால நாலு மணிக்கு பதிவு போடுறாரு, ஏழு மணிக்கு போலீஸ் வீட்டு வாசலில் நிற்கிது. அவ்வளோ அவசரமாக வந்து கூட்டிகிட்டு போன நம்ம தோழரை ஒரு நாள் கூட வச்சிருக்காம உடனே தாட்டி விட்டா எப்படி? ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இந்த வருஷ சுதந்திர தினத்தில் இப்படி ஒரு ஏமாற்றம் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி போகட்டும், நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். இந்த சுதந்திர தினத்துக்கு வாழ்த்து சொல்லணுமே, இல்லைன்னா தேச துரோக வழக்கில் நம்மளை கைது பண்ணிடுவாங்க. அதுக்காக ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு எழுத்தர் கார்த்திக் சாரா அப்படிங்கிற ஒரு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காரு. அதை நான் அப்படியே வாசிச்சிடுறேன். இன்னும் சிறுமிகள் சீரழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் அவன் தெருவுக்குள் செருப்பில்லாமல் தான் நடக்கின்றார்கள். ஆங்காங்கே ஆணவ கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. கொட்டாங்குச்சி தேநீர் வழங்கத்தான் படுகிறது. அவன் தெருவுக்கும் இவன் தெருவுக்கும் இன்னும் ஒரு சுவர் இருக்கத்தான் செய்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அவன் தெருவுக்குள் இவர் சிலையும் இவன் தெருவுக்குள் அவர் சிலையும் சிறைக்குள் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் சொல்லிக்கொள்வோம், சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.